Hi friends, this video is sponsored by Buy More Shopping app. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த ஆப்பில் என்னென்ன பொருள் வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கிச்சடி, சேமியா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கணும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் செய்யணும். அது எப்படி செய்யணும்னா, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, கேரட், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை எப்படி செய்கிறோங்கிறத சொல்கிறேன். ஒரு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வந்து ஒரு ஆப்போசிட்டை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு, இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் கேரட் அறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கேரட்டையும் பொடி பொடியாக நறுக்கின கேரட்டை வந்து நல்லா வந்து போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணும் ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வதக்கி சிம்லேயே வச்சு வதக்கி நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா அதில் வந்து மல்லித்தழை போடணும். மல்லித்தழை போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி, அந்த வதக்கி ஒரு பாதி பாதி கேரட் வெந்துடுச்சுன்னு தெரிஞ்சோன்னா அதில் வந்து தேவையான அளவு தண்ணி, இப்போ சேமியாலே போட்டிருப்பாங்க செய்முறையில் எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றணுங்கிறத, அந்த மெஷர் படி நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சேமியா வந்து பொல பொலன்னு இருக்கும். சேமியா பொல பொலன்னு இருக்கும். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கும் போது அணில் சேமியா, என்ன நீங்கள் சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். சேமியாவை எடுத்து தட்டில் கொட்டி பார்க்கணும், சேமியா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் அப்புறமா அதை யூஸ் பண்ணணும். நல்லா தண்ணி கொதிக்கும் போது சேமியா போடணும், இல்லாட்டி சேமியா வந்து நல்லா இருக்காது. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சா கொதித்ததுக்கப்புறமா அதில் வந்து சேமியாவை ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ஃபுல்லாக ஆட் பண்ணால் அங்கங்கே அப்படியே கெட்டியாக நின்றுக்கும். அதே மாதிரி சேமியா போட்டதுக்கப்புறமும் ஒரு கிண்டி கிண்டி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆட் பண்ணுறேன். எப்படி ஆட் பண்ணுறேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி செய்யுங்க.
உடஞ்சிருச்சு அது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி
என்னடா இவன்?
ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அதை போட்டோன்னே உடனே தண்ணி வற்றிரும். அதை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா கிண்டி அதில் மல்லித்தழை மேலாக போட்டு இறக்குனா சுவையான சேமியா ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வந்துச்சான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.